அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், கோதுமை மாவு எடுத்திருக்கோம். நம்ம தேவையான அளவு சப்பாத்தி எவ்வளோ செய்யணுமோ எப்பயும் ஜலிச்சிட்டு போடுங்க, எப்பயும் சுத்தமாக நல்லாயிருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக மாவு வந்தால் கூட எப்பயும் ஜலிச்சு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாவு சுத்தமாக தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ மாவை நம்ம வந்து பிசைஞ்சிடலாம். என்ன போட போகிறோம்னா தேவையான அளவு உப்பு பாருங்கள், மாவு போட்டிருக்கோம். அடுத்து வந்து மாவு வந்து அரை கேஜி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கான உப்பு 2 டீஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். நெய்யோட வாசனை நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 முட்டை சேர்க்க போகிறோம். முட்டை 2 வாட்சி ஊற்றிடலாம். 2 முட்டை ஊற்றியாச்சு. அது முட்டை வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைப்பட்டால் முட்டை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஓகேங்களா? சாப்பிடக்கூடிய ஆளுகளாக இருந்தால் அதாவது முட்டை சேர்த்து செய்யுங்க. இந்த முட்டையிலே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி அருமையாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா நல்லா ஹெல்த்தி, ரொம்ப ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் தேவையில்லைன்னா சாப்பிட மாட்டோம், தேவையில்லை, ஆப்ஷன் தான் இது. ஓகேங்களா? இப்போது நம்ம முட்டை போட்டாச்சு. அது உப்பு போட்டிருக்கோம். நெய் வந்து 2 டீஸ்பூன் போட்டிருக்கோம். தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி வந்து தேவையான ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மாவு நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ வேணுமோ கரெக்டான அளவில் கரெக்டாக பிசைஞ்சிங்க. நல்லா மாவு பிசையணும். நல்லா பிசைஞ்சா தான் சப்பாத்தி நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிருங்க. இப்போ வந்து எண்ணெய் தொட்டு பிசைஞ்சிக்கலாம். கை எண்ணெய் தொட்டு இல்லைன்னா பிசைஞ்சிடுங்க. மாவு பிசைஞ்சாச்சு. லைட்டாக எண்ணெய் தொட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மாவு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் ஊற ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் தேவை தொட்டுருங்க, காயாமல் இருக்கும். அப்படியே க்ளீனாக மூடி வச்சுருங்க. ஓகேங்களா? இப்போ க்ளீனாக மூடி வச்சுருங்க. அப்படியே நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி நம்ம என்ன ரெசிபி செய்கிறோமோ அதை செஞ்சிடலாம். செஞ்சுட்டு அப்படியே சப்பாத்தி செஞ்சிடலாம். ஓகே, அந்த சப்பாத்தியில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ரைஸை விட இந்த சப்பாத்தி சாப்பிடும்போது நல்லா ஒல்லியாக இருக்கலாம், நல்லா சிம்மாக இருக்கலாம், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கலாம், நோய் சத்து அதிகமாக இருக்குது, இன்னும் பல நன்மைகள் நிறைய இருக்குது இந்த சப்பாத்தியில். இப்போது ரொம்ப உடம்பு மோட்டாக இருக்குது, ரொம்ப கொழுப்பு சத்து உடம்பு ஏறிக்கிட்டு இருக்குது. இவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம சப்பாத்தி இப்போ 3 டைம் கூட சப்பாத்தி எடுத்துக்கலாம், சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. உடம்பு எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு வந்து தேவையில்லாத கொழுப்பு சத்து அத்தி வெளியே கொண்டு வந்து உடம்பு சிம்மாக இருக்கும், உடம்பு மெலிசாயிடுவாங்க, ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? பல நன்மைகள் இருக்குங்க இந்த கோதுமாவில், பல நன்மைகள் இருக்குது. ஓகேங்க, அது அப்படியே இருக்கட்டும். நம்ம சைடிஷ் என்ன வேணும் செஞ்சிடலாம். கத்திரிக்காய் 2 எடுத்துருக்கோம். அந்த கத்திரிக்காய் வந்து பெரிய கத்திரிக்காய், அந்த ப்ளூ கலர் தான் இருக்கும், பெரிய கத்திரிக்காய். அது ஒரு சட்னி செய்ய போகிறோம், சப்பாத்தி செய்கிறோம். அந்த சப்பாத்திக்கு சைடிஷாக வந்து ஒரு சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். மற்றபடி தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் இப்போ. ஓகேங்களா? பெரிய கத்திரிக்காய் 2 கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான பொருள் பாருங்க, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இல்லை அதனால போடல, கொத்தமல்லி தான் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில கொஞ்சம் புதினா தான் சேர்த்துக்கலாம். உப்பு, பூண்டு, அடுத்து கொஞ்சோண்டு ஒரு சின்ன ஒரு பீஸ் தேங்காய், சாம்பார் வெங்காயம் ஒரு 200 கிராம், கடுகு கலப்பு, ஒரு 4 தக்காளி. இவ்வளோ தாங்க. எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் க்ளீனாக எல்லாத்தையும் வதக்கிட்டு சூப்பராக ஒரு மிக்சியில் கூட அரைச்சிட்டு சூப்பரான பெரிய கத்திரிக்காய் சட்னி செய்ய போகிறோம். ஓகேங்களா? அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது பூண்டு, தேங்காய், இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்க்கலாம். ஓகேங்களா? பெரிய கத்திரிக்காய் சட்னி டுடே ஸ்பெஷல் சப்பாத்திக்காக. ஓகே, அது கருவேப்பிலையும் சேர்த்துலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகட்டும். தேவையான அளவு உப்பு இப்போ போட்டுடலாம். உப்பு போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அடுத்து நம்ம கத்திரிக்காய் வந்து தண்ணி வடிகட்டி கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? கத்திரிக்காய் வந்து ரெண்டே கத்திரிக்காய் ஒரு ஆடு பஸ் ஃபுல்லாக வந்துடுச்சு. கத்திரிக்காய் போட்டுடலாம். இந்த கத்திரிக்காயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வதங்கட்டும், நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருதுங்க. ஒரு 4 தக்காளி போட்டிருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதந்ததுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுட்டு அப்படியே க்ளீனாக அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சிட்டா சூப்பரான பெரிய கத்திரிக்காய் சட்னி ரெடி. நீங்களும் இதே போல் வந்து பெரிய கத்திரிக்காய் இருந்தால் ஒரு முறை சட்னி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் கத்திரிக்காய் மசாலா எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ நம்ம எடுத்து இதை ஆற வச்சுட்டு உடனே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சிட்டா ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் போடலாம். உரலன்னா அப்படியே சூடாகவே போட்டு நம்ம தள்ளி கடைஞ்ச குடையலாம். இப்போ வந்து மிக்சியில் கொஞ்சம் ஆறுனா தான் போட முடியும். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிடலாம். இஞ்சி போட மறந்துட்டோம். இஞ்சி விழுது 1 டீஸ்பூன் போட்டுடலாம். போட்டு அப்படியே நல்லா அதை ஃப்ரை பண்ணிங்க 2 நிமிஷம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டு சூப்பரான சட்னி செய்ய போகிறோம். பெரிய கத்திரிக்காய் சட்னி ரெடி. ஓகே, நல்லா ஆறி இருக்குது. புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் புளி தேவைப்பட்டால் சேர்த்துங்க. புளி சுத்தமான புளி இது. புளி தேவையில்லைன்னா அப்படியே செஞ்சுக்கலாம். நீங்கள் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிங்க. ஊற்றிட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போது அப்புறம் சட்னி குறகுறப்பாக நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு குறகுறப்பாக அரைச்சாச்சு. இப்போ தாளிக்க போகிறோம். கடுகு அளவு எடுத்து கருவேப்பிலை இவ்வளோ தாங்க மசாலா. ஓகேங்களா? இப்போ தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு அளவு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சுங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு சட்னி ஊற்றிடலாம். இவ்வளோ தாங்க சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதுங்க. அதிகமாக வதங்கணும் அவசியம் இல்லை. 5 நிமிஷம் வதங்கிச்சுன்னா அப்படியே எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்படி நல்லா கலரி விடுங்க. 5 நிமிஷம் வதங்கிட்டோம், சரியாயிடும். ஓகே, உப்பு காரம் செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு 5 நிமிஷத்தில் இறக்கிடலாம் இப்போது. ஓகே, சட்னி வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. வதந்து இது வந்து நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம். ஓகேங்களா? கத்திரிக்காய் சட்னி துவையல். ஓகே, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே வேறு பவுலுக்கு மாற்றிட்டு அப்படியே சூப்பராக சப்பாத்தி செஞ்சுட்டு சாப்பிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. நீங்களும் பெரிய கத்திரிக்காய் இருந்தால் இதே போல் ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை மட்டும் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன் நோட்டீஸ் உங்களுக்கு வரும். ஓகே காய்ஸ், அடுத்து சப்பாத்தி செஞ்சிடலாம். சட்னி சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சாப்பிட்டு பார்த்துலாம் இப்போ. ஓகே, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. ஓகே, சப்பாத்தி மாவை க்ளீனாக கட் பண்ணியிருக்கோம். அப்படியே வச்சு உருண்டை உருட்டி விட்டிடலாம். உருண்டை விட்டிட்டு அப்படியே சூப்பராக சப்பாத்தி செஞ்சிடலாம். இப்போ உருண்டை விட்டால் ரவுண்ட் ஷேப் கரெக்டாக க்ளீனாக வரும். சப்பாத்தி விட்டியாச்சுங்க. நான் சூடாகிடுச்சு. அப்படியே சப்பாத்தி போட்டோம். அப்படியே சப்பாத்தி போட்டிருக்கோம். நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் சப்பாத்தி. ஓகே, எடுத்துடலாம். இது வேறு சப்பாத்தி எண்ணெய்லாம் எதுவும் போடலாங்க. எண்ணெய் போடாமலே போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் போட்டும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? வேக அப்படியே சப்பாத்தி விட்டுடலாம்.
தேவையான சைஸை சப்பாத்தி க்ளீனாக ஊற்றிடலாம். ஓகேங்களா? சின்ன வேணுமா சின்ன, பெருசான பெருசு செஞ்சிடலாம். இப்படி எடுத்துடலாம் சப்பாத்தி. எது இன்னொன்று போட்டுடலாம். வேறு சப்பாத்தி போட்டுடலாங்க. நல்லா வேகட்டும் சப்பாத்தி. சப்பாத்தி திருப்பிடலாம். அடுத்து சப்பாத்தி போட்டுடலாங்க. நல்லா வேகட்டும். சூப்பராக கருகு விடாமல் சூப்பராக அருமையாக எடுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஜாஸ்தி கொஞ்சம் வேக விட்டிங்கன்னா ஒரு மாதிரி மொட மொடன்னு இந்த அப்பளம் போல் வந்துடும். ஓரளவுக்கு மெதுவாக இருக்கும்போது எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. ஓகேங்களா? எண்ணெய்லாம் போடலாங்க, எண்ணெய் போடாமலே போட்டுட்ருக்கோம். ஓகே, இதே போல் எல்லா சப்பாத்தி சுட்டு எடுத்துடலாம். இப்போ வேறு சப்பாத்தி போட்டுடலாம். இந்தாங்க சப்பாத்தி உப்புல வருது பாருங்கள். நம்ம எண்ணெய் கூட போடல, சப்பாத்தி சூப்பராக உப்புல வந்துக்கிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? உப்புல வருது தெரியுதுங்களா? அவ்வளோதாங்க. லாஸ்ட் சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். இப்போது இவ்வளோதாங்க. எல்லா சப்பாத்தி சூப்பராக சப்பாத்தி செஞ்சாச்சு. அப்படியே நம்ம கத்திரிக்காய் சட்னி போட்டு சூப்பராக சாப்பிட்டு பார்த்துடலாம் இப்போ. ஓகேங்களா? சப்பாத்தி சாப்பிட்டுடலாங்க. பாருங்கள், சப்பாத்தி சாஃப்டாக இருக்குது. சாஃப்டாக சும்மா அருமையாக இருக்குது. இப்போ சாப்பிட்டுடலாம். நம்ம லேட்டாக எடுத்தோம்னா ஒரு சப்பாத்தி பாருங்கள் அப்பளம் மாதிரி ஆகிடும். மொடு மொடுன்னு அப்பளம் மாதிரி ஆகிடும். பாருங்கள், ஒரு சப்பாத்தி லேட்டாக எடுத்தேன், இப்போ அப்போயே அப்பளம் மாதிரி ஆகி போச்சு. இதுதான் மொறு மொறுன்னு நல்லா இருக்கு, மொறு மொறுன்னு இருக்கு. சப்பாத்தி கொஞ்சம் முன்னவே எடுத்தீங்கன்னா சாஃப்டாக சூப்பராக அப்படி எடுத்தீங்கன்னா அருமையாக டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே காய்ஸ், நீங்களும் சப்பாத்தி இவ்வளோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். சப்பாத்தி 3 டைம் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். Okay guys.